ஹாய் ஹலோ வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து சோளா பூரியும் சன்னா மசாலாவும் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு கப்பு மைதா, ரெண்டு கப்பு மைதா, கப்பு கோதுமை மாவு,
அரை கப்பு.
ரெண்டு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு அதே கப்புலேயே. இப்போ டேபிள் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் ரவை, இதுக்கு தேவையான உப்பு, சோடா மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். ஃபஸ்ட்டு இந்த மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா செய்ய போகலாம். சன்னா மசாலா செய்ய நல்லா கலக்கிக்கோங்க. சோடா மாவெல்லாம் ஒரே பக்கம் இருந்துட போகுது. நல்லா கலக்கின்னு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கின்னு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி பிசைங்க. நம்ம பூரிக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சு நல்லா ஊறட்டும். நம்ம மசாலா செய்கிற வரைக்கும் ஊறினா போதும். நான் நல்லா கலக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. அப்படியே நிறைய ஊற்றிடாதீங்க. பிசைஞ்சிட்டேன் மாவு. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஏன்னா அந்த ரவை கொஞ்சம் வள வளன்னு இருந்தால் கூட அந்த தண்ணி வந்து அந்த ரவை இழுத்துக்கும். இழுத்துக்கணும், ரவையும் ஊறி இருக்கும். இப்போ இது ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறமா நம்ம சன்னா மசாலா செஞ்சுக்கோம். நம்ம ஆறு மணி நேரம் கடலையை ஊற வச்சு ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு போட்டு வேக வைக்க போகிறோம். இது வேகத்துக்காட்டுமே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வானல் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். லவங்கம் ஒரு ஆறு பூ போடுறேன், பட்டை போடுறேன், ஏலக்காய் மூணு போடுறேன், ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போடுறேன். இப்போ கருவேப்பிலை போடுறேன். ஒரு நாலு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். மீடியம் சைஸில் ஒரு நாலு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனியனை ரொம்ப ப்ரௌன் கலராக வதக்க தேவையில்லை, பிளாக் பதம் வந்தால் போதும். ஒரு மூணு பச்சை மிளகாய் அதை வந்து குறுக்கு வாட்டில் வெட்டி கீறி வச்சுருக்கிறேன்.
ஒரு கோபுரம் நிறைய ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு கோபுரம் நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். நிறைய கோபுரம் மாதிரி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுறேன். அது பச்சை வாசனை அடங்கட்டும். அது வரைக்கும் வதக்கணும். தக்காளி போடுறேன். தக்காளியும் மீடியம் சைஸில் நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏற்கனவே கடலையில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறேன். இப்போ போடுறேன், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கலாம். உப்பு அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. பாருங்க, தக்காளி எல்லாம் மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலா போட போகிறோம். மஞ்சள் பொடி, சென்னா மசாலா பவுடர் கடையில் விற்கும், அதெல்லாம் கூட ஒரு சில பேர் போடுவாங்க. நான் அதெல்லாம் போடல. நம்ம வந்து வீட்டில் இருக்கிறது தான் யூஸ் பண்ணுறேன். நான் மல்லித்தூள் ரெண்டு, தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டேன். காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக இது, இது காரம் இருக்காது. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான் அது போடுறோம் நம்ம. இந்த சுண்டலும் ஊற வச்ச சுண்டலும் கிழங்கும் வெந்துடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு எடுத்துட்டு இப்போ நம்ம கொஞ்சோண்டு கடலை மட்டும் எடுத்து வைக்கிறேன். இப்போ இந்த கடலையும் இந்த இதெல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இது ஒன்றா செட் ஆகிறதுக்காக இப்போ இந்த கொஞ்சோண்டு கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, இந்த அளவு தான் கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் அரைக்க போகிறேன். ஒரு புடி தேங்காய் போடுறேன். அந்த கடலையும் ஒரு புடி தேங்காவும் ஒன்றா போடுறேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து இதுலேயே உடச்சி விட்டுறேன். உருளைக்கிழங்கு உடச்சி விட்டுருக்கேன். இப்போ நம்ம கடலையும் தேங்காவும் அரைக்க போகிறோம்.
இப்போ தேங்காவும் கடலையும் அரைக்க போகிறோம். அரைச்சிக்கினா வந்து இதை நல்லா கொதி வந்தவுடனே இதை ஊற்றி நம்ம கலரி இறக்க வேண்டியது தான். கொதி வந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சி அந்த தேங்காவும் கடலையும் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை ஊற்றுறோம். இப்போ நம்ம ஊற்றிட்டோம். இது கொதி வந்தவுடனே கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். இப்போ நம்ம தேங்காய் கொண்டக்கடலை அரைச்சி ஊற்றினோடனே இப்போ இப்போ திக்கு கொடுக்குது பாருங்க, ஒன்றா செட் செட் ஆகிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு கடலை வெங்காயம் தக்காளி எல்லாம் தனித்தனியாக இருந்தது இல்லைங்களா? இப்போ நம்ம இதை அரைச்சி ஊற்றினோன்னே எல்லாம் செட் ஆகிடுச்சு. நல்லா கொதிக்கிட்டோம். இந்த தேங்காய் வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். தேங்காய் வந்து கால் மூடி கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது தேங்காய் உடச்சா ரெண்டு மூடி வரும், அந்த ஒரு மூடியில் பாதி. இது கால் கிலோ சென்னாவுக்கு கால் மூடி தேங்காய் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பிடி கொத்தமல்லி போடுறேன். கொத்தமல்லி போட்டுட்டு கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் இந்த இது இருக்குது இல்லைங்களா, கஸ்தூரி மெத்தி, இதை வந்து ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கசக்கிட்டு இதில் தூவிடுங்க. உங்கள் கையில் வெண்ணெய் இருந்ததுன்னா, உங்கள்கிட்ட வெண்ணெய் வெண்ணெய் இருந்துச்சுன்னா வெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அப்படி வெண்ணெய் இல்லைன்னா, உங்கள்கிட்ட வெண்ணெய் இருந்துச்சுன்னா வெண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா வெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அப்படி இல்லைன்னா நெய் ஊற்றுங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். நீங்களும் நெய் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு வெண்ணெய் தான் போடணும். வெண்ணெய் இல்லாதன்னா நெய் ஊற்றுங்க. சென்னா மசாலா ரெடி. நான் உருளைக்கிழங்கு எதுக்கு போட்டுக்கிறேன்னா, என் பிள்ளை என் பேர பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும். அதனால் உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று வச்சு போட்டுக்கிறேன். அப்படி நீங்கள் உருளைக்கிழங்கு போடணும்னு நினச்சிங்கன்னா அது கடலை அரைக்கும் போது அவங்க அதையும் சேர்த்து அரைச்சி போட்டுங்க. போட்டிங்கன்னா இன்னும் கட்டியாக இருக்கும். சென்னா மசாலா ரெடி. நம்ம வந்து பூரி திரட்டிக்கலாம். ஒரு முக்கால் ஊறிடுச்சு பாருங்கள். ரவையெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை திரட்ட போகிறோம். நம்ம இடத்த முதல் வந்து நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஸ்லாப்பை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு சப்பாத்தி சைஸுக்கு மாவு எடுத்துக்கோங்க. நல்லா பெருசாக எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் திக்காகவே போடுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. பூரி வந்து ஹோட்டல்லன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம வீட்டில் சுடுற தொட்டு நம்ம வீட்டு வானல் சைஸுக்கு நம்ம திரட்டி சுடலாம். Chola poori chana masala ready.
இது என்ன சோளா பூரி சன்னா மசாலாவா?
ஆமாங்க, சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குதுங்களா?
நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
பூரி சாஃப்டாக இருக்குதுங்களா?
ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.